அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம். விலைவாசி உயர்வை கண்டித்து தமிழகம் முழுவதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மனித சங்கிலி போராட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிறுத்தம் அருகில் சர்வீஸ் சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு மேலாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, அரிசி பருப்பு விலை உயர்வு, சமையல் எண்ணெய் உயர்வு, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எல்லாம் முடங்கி போச்சு என மனித சங்கிலி போராட்டத்தில் கோஷங்கள் எழுப்பி ஆளும் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்தின் போது மேற்கு பகுதி கழக செயலாளர் மஞ்சுநாத், மாவட்ட கலை இலக்கிய செயலாளர் அலமேலு, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், மாமன்ற உறுப்பினர் சிவராமன், மாநகர அம்மா பேரவை செயலாளர் முரளி உள்ளிட்ட பெண்கள், ஆண்கள் என சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் திமுக அரசை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கண்டித்தும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஊடகத்துறையினர் மேலே பொய் வழக்கு, அடக்குமுறை. போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். உல்லாசம் உல்லாசம், அரசு பணத்தில் அயல் நாடுகளில் உல்லாசம். போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். பதில் இல்லை, பதில் இல்லை. புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் விடிய அரசிடம் பதில் இல்லை. போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.